Hi அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர்ஸ். டுடே ஸ்பெஷலாக ஒரு ராயல் கோல்டன் ஹிஜாப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோல்டு கலர் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டில் ஹார்ட் கோல்டு போடுங்க. இந்த ஹிஜாபோட ஸ்பெஷல் என்னென்னா பார்டர் சைடில் போல்ட் ஸ்டோன்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் கிராண்டாக கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். பல்லு ஸ்டைலில் ஷைனி ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கிளாஸி லுக்காக இருக்கும். ப்ரீமியமாக ஜொலிக்கும் ஸ்டோன்ஸ்லாம். ஃபேப்ரிக்லாம் ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வியர் பண்ணியிருந்தாலுமே சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டியில் அன்பிலீவபிள் ப்ரைஸில் உங்களுக்கு ஜஸ்ட் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் சிஸ்டர்ஸ். பார்ட்டி வியருக்கு பர்ஃபெக்ட் சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். குரூப்பாக கூட வாங்கிக்கலாம். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இந்த ஹிஜாப். Limited stocks only available. மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தொட்டு ஜாயின் ஆகுங்க. டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் கிடைக்கும். இந்த கோல்டன் ஷால் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். கோல்டன் வைப்ஸ் ஒன்லி சிஸ்டர்ஸ், சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு க்யூட்டான மாடல் ஹிஜாபோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். சி யூ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
في حسن وإشراق.